கருடனின் அம்மா வினத்தை, அப்பா காஷ்யப முனிவர். தாய்மையை போற்றுவதைப் போல கருடனிற்கு அவனுடைய தாயாரின் பெயரை எடுத்து வைனதேயன் என பெயரிடப்பட்டுள்ளது. ருத்ரா, சுகீர்த்தி என்ற இரு மனைவியர்கள் கருட பகவானுக்கு உண்டு. இவர் நித்திய சூரிகள் என சொல்வோம். மகாவிஷ்ணுவுக்கு வைகுண்டத்தில் சேவை சாதிப்பவர்கள் தான் இந்த நித்திய சூரிகள். அந்த நித்திய சூரிகள் ஒருவராக திகழ்பவர் தான் நம்முடைய கருட பகவான். மகாவிஷ்ணுவின் வாகனமாக இருந்து தொண்டு புரிவதால் இவருக்கு பெரிய திருவடி என பெயர் உண்டு. ஆஞ்சநேயன், அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயன் ஆகிய அனுமானுக்கு சிறிய திருவடி என்ற ஒரு பெயரும் உண்டு. பெருமாள் கோவிலில் நாலு மூலைகளில் பார்த்தாலும் அந்த மதில் சுவர்களின் மீது நான்கு மூலைகளிலும் கருட பகவான் தான் காட்சியளிப்பார். அதர்வண வேதத்தில் முதல் இடம் கருட பகவானுக்கே தரப்பட்டிருக்கிறது. கருடனுக்கு சிவப்பு நிற ஆடை அணிவித்து மல்லிகைப்பூ, மறிக்கொழுந்து, கஸ்தூரி, புனுகு, குங்குமப்பூ, வாழை சாற்றில் கலந்து வழிபட நம்முடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். கருடன் குரல் சாம வேதத்தில் சாம வேதம் ஓதுவது போல் இருக்குமாம். பச்சி ராஜா என்ற பெயரும் இவருக்கு உண்டு. வீட்டில் இவருடைய போட்டோ, சிலைகளை வைத்து வழிபட்டால் வாஸ்து தோஷம் என்பதே இல்லத்திற்கு கிடையாது. அடிக்கடி நாம் வெளியே போகும்போது பாம்புகள் கண்ணில் தென்பட்டால் சர்பதோஷம் நீங்கும். அந்த பெருமாள் கோவில் கருடன் அனுமதி பெற்றுத்தான் நாம் பெருமாளையே தரிசிக்க உள்ளே போக வேண்டும். அதனால் ஒவ்வொரு பெருமாள் கோவிலுக்கு சென்ற உடனேயே கொடிக்கம்பத்தில் வீழ்ந்து வணங்கிவிட வேண்டும். தலையில் சடாரி சாத்திய பிறகு கொடிமரம் கீழே எக்காரணம் கொண்டும் விழுந்து வணங்கக்கூடாது. கருடனுடைய நிறம் பழுப்பு, கழுத்து வெண்மை நிறம். கருடன் பார்ப்பதற்கு அவரை கருடனை அதிகாலையில் பார்த்தால் நினைத்தது நிறைவேறும். அவருடைய குரலை கேட்பது கூட நல்ல சகுனமாக கருதப்படுகிறது. கருட மாலா மந்திரம் படித்தால் கிரகதோஷம், முன்வினை பாபங்கள் எல்லாம் மொத்தமாக நீங்கும். அமாவாசை, பௌர்ணமி, தமிழ் மாத பிறப்பு, கிரகணம், ஸ்ராத்த தினங்களில் கருட புராணம் படிப்பது மிகவும் நல்லது. கருட சேவை மகாவிஷ்ணுவின் திருவடிகளை தன் கையில் தாங்கி நிற்கின்ற சேவைதான் கருட சேவை என அழைக்கப்படுகிறது. ஏகாதசி, திருவோண நட்சத்திரத்தில் கருடன் புகழ் படிப்பது கேட்பது நன்மை பயக்கும். பாம்பின் விஷத்தை போக்கக்கூடிய தன்மை. ஏழு கன்னியர்கள் கோவிலில் வீற்றிருப்பார்கள், சப்த மாதாக்கள் என்று. அவர்களில் ஒருவர் தான் வைஷ்ணவி தேவி. அந்த வைஷ்ணவி தேவியினுடைய வாகனம் கூட கருட பகவான் தான். பாற்கடல் கடைய திருமால் கட்டளைப்படி மந்தார மலையை முதுகில் சுமந்து வந்தவர் கருடன். அந்த கருடனை பார்க்கும்போது கன நேரத்தில் நம் துன்பங்கள் அனைத்தும் பறந்து ஓடும். மங்களானி பவந்து, எப்பெல்லாம் மங்கள விஷயங்கள் நடக்கிறதோ அப்பெல்லாம் நாம் கருடனை ஆராதிக்கிறோம்.
துலா பாரகர்களாக சுக்ரீவன், அங்கதன் என்று காவல் காக்கிறார்கள். மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரம் வந்து திருநட்சத்திர விழா கருட பகவானுக்கு விசேஷமாக நடத்துகிறார்கள். கண் நோய் தீர கருடனை வழிபடுவது மிகவும் சிறப்பு. கிருஷ்ணா கோவிந்தா என்று சொல்லக்கூடிய இருபத்தஞ்சு உயரம் விஸ்வரூப தரிசனத்தில் எட்டு நாகங்களை ஆபரணமாக அணிந்து பறக்க தயார் நிலையில் இருப்பார் ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய திருவடி. முப்பது மீட்டர் நீளம் உடைய துணிதான் கருடனுக்கு சாத்தப்படுகிறது. வியாழக்கிழமைகளில் கருடனுக்கு கொழுக்கட்டை நைவேத்தியம் செய்து படைப்பது மிகவும் சிறப்பு. வெளியூர் பயணங்கள் போகும்போது கண்ணில் கருட பகவான் பார்ப்பது மிகவும் சிறப்பு. கும்பாபிஷேகம் நடக்கும்போது கருடன் வட்டமிட்டால் அந்த ஊருக்கே நன்மை பயக்கும். அதே வயல்வெளிகளில் கருடன் வட்டமிட்டால் விளைச்சல் அந்த நிலத்தில் அதிகரிக்கும். நவரத்தினம் ஒன்றான மரகதக்கல்லுக்கு கருடோத்காரம் என்ற ஒரு பெயரும் உண்டு. நாம் கருடனாக இருக்கிறேன் என திருமால் ஒவ்வொரு நேரத்திலுமே குறிப்பிட்டு கூறுவாராம். அந்த அளவிற்கு திருமாலும் கருடனும் ஒருவரே. பதினெட்டு நாள் மகாபாரத போரில் வியூகம் வகுக்கப்பட்ட போது கருட வியூகம்தான் மௌரிய மன்னர்கள் கருடனை அதிர்ஷ்டமாக கருதினார்கள். அதனால்தான் பொன் நாணயங்களில் கூட அந்த காலத்து ராஜாக்கள் கருடனை பதிப்பித்து வெளியிட்டு அவர்களை கருட பகவானை சிறப்புப்படுத்தினார்கள். கேரள மன்னர் ஆழ்வார் நானூ நாலாயிர திவ்ய பிரபந்தங்களில் முப்பத்தி ஆறு இடத்தில் கருட பகவானை புகழ்ந்து கூறி பாடியுள்ளார். கடலூர் திருவகீந்திபுரம் வேதாந்த தேசிகர் அவர்கள் கருட உபதேசம் என்ற ஒரு நூலை செய்து அதில் ஹயக்ரீவ மந்திரம், கருட தண்டகம் வேதாந்த தேசிகர் அவர்களால் இயற்றப்பட்டது. கருட பஞ்சாட்சரி கருடனை தரிசிக்கும் போவதால் நாம் அதை தூக்கமின்மை வியாதிகள் போக கருடனை நாம் நினைக்க வேண்டும். விஷ்ணுவின் வாகமா வாகனமாக திகழக்கூடிய இந்த கருடன் குங்குமம் போல சிவப்பாக இருப்பவரே, தும்பை பூ சந்திரன் போல வெண்மை நிற கழுத்தை உடையவரே, எப்பொழுதும் என்னை காத்து அருள வேண்டும் என்றுதான் கருட பகவானை பார்க்கும்போது நாம் மனதார நினைக்க வேண்டும். வைகுண்டத்தில் மகாவிஷ்ணுவின் நித்தியசூரியாக இருந்து கொண்டு எப்போதும் விஷ்ணு ரதத்தை தாங்கி பிடித்து இருக்கக்கூடியவர் தான் இந்த கருடன். எப்பொழுதும் நாம் பெருமாள் கோவிலுக்கு சென்று பெரு பெருமாளை தரிசிப்பதற்கு முன்பாக கருட பகவானை வணங்கிவிட்டுத்தான் பெருமாளை காண வேண்டும். இது ஒரு ஐதீகம். சுமுகன் என்ற பாம்பு பெருமாளிடம் அடைக்கலம் கேட்டுதான் வந்தது. கருடன் அவரை கொத்தி கொல்ல தயார் நிலையில் இருந்தார். அப்போது மகாவிஷ்ணுவின் கட்டளைப்படி சுமுகனை கொல்லாமல் கையில் தாங்கிக் கொண்டிருக்கிறார் கருட பகவான். திருநெல்வேலிக்கு அருகில் சீவலப்பேரி சுந்தரராஜ பெருமாள் கோவிலில் பார்த்தோமானால் கருடனை அங்கிருக்கு இருக்கக்கூடிய கருடனை சேவித்தால் நம்முடைய கண் நோய்கள் தீரும். ஒருமுறை அகத்தியர் பொதிகை மலைக்கு வருகிறார். தாமிர பரணிக்கரையில் பெருமாள் பிரதிஷ்டை செய்கிறார். மகாலட்சுமி சுற்றி வந்து பெருமாளுடன் ஐக்கியமாக நிற்கிறார். அதனால் ஸ்ரீவலம் வந்ததால் அந்த இடத்திற்கு ஸ்ரீ சீவலப்பேரி, ஸ்ரீவலப்பேரி என்றதுதான் பின்னாட்களில் மருவி சீவலப்பேரியாக மாறியது. அங்கிருக்கக்கூடிய அழகராக திகழக்கூடிய சுந்தரராஜ பெருமாளுடைய பெயர்தான் மகாலட்சுமிக்கும் பெயராக தாங்கி நிற்கின்றார்கள். இந்த திருமாலின் பெரிய திருவடி தான் இந்த கருட பகவான். திருமாலின் வாகனங்களில் பெரிய திருவடி என்று அழைக்கப்படும் கருட பகவான் திருமாலின் முதன்மை வாகனமாக இருக்கிறார். அனைத்து ஆலயங்களும் பெருமாளுக்கு எதிரே கருடனின் சிலை இருப்பதை நாம் பார்க்கலாம். அந்த கருட பகவான் பார்த்தோமானால் திருமாலின் இரண்டு திருவடிகளையும் தன் இரு கரத்தால் தாங்கி ஊர்வலமாக வரக்கூடிய காட்சிதான் கருட சேவை என போற்றப்படுகிறது. அப்போது பெருமாள் கருடன் ஆகிய இருவரின் அருளும் ஒருங்கே கிடைப்பதை பக்தர்கள் புனிதமாக கருதுகிறார்கள். ஞானம், பலம், ஐஸ்வர்யம், வீரியம், அதீத சக்தி, தேஜஸ் என ஆறு விதமான கருடன் திகழ்கிறார். கருடனுடைய மகிமையை ஏகாதசி, திருவோணம் போன்ற புண்ணிய தினத்தில் படிப்பவர்களும் கேட்பவர்களும் கடும் நோய்களிலிருந்து விடுதலை அடைவதாக ஒரு ஐதீகம் உண்டு. கருட கருடனுக்கு கருத்மான், சாப்பர்ணன், பந்தாகாசனன், பதகேந்திரன், பகிராஜன், தார்ச்டேன், மோதகா மோதர் மோதகா மோதர், மல்லி புஷ்யபிரியர், மங்களாலாயர், சோமகாரி, பெரிய திருவடி, விஜயன், கிருஷ்ணன், சுவர்ணகிரி, ஓடும் புல், கொற்றப்புல் என்ற பிற பெயர்களும் உண்டு. புல்லரசு, கலுழன், ஜெயகருடன் என்ற பெயரும் கருட பகவானுக்கு உண்டு. கருடனுக்கு சிவப்பு நிறமுள்ள பட்டு வேஷ்டி சாத்தி அணிவித்து மல்லிகைப்பூ, மறிக்கொழுந்து, கதிர்பச்சை எனக்கூடிய தமனகம் சம்பகப்பூக்களால் அர்ச்சனை செய்வது நாம் நினைத்த காரியங்களை உடனே வெற்றி பெறச் செய்யும். கருட காயத்ரி என் படிப்பது தினமும் நல்லது.